என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷங்களும் இந்த கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல காத்த தேவனுக்கு எப்பொழுதும் நாம் ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் நாம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில அநேக உபத்திரவங்கள், பாடுகள் வழியாக பலவிதமான வியாதிகள், வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள் என்று இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பலவிதமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். ஏன் எண்ணிக்கைக்கு அடங்காத தேவைகளோடு கடந்து வந்து இனியும் நான் எப்படி போக முடியும் என்று பலவிதமான கேள்விகளோடு இருக்கும் என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களிலே கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு அருள் செய்கிற காரியம், உங்களுக்கு முன்பாக ஒரு அரசியல்வாதியோ அல்லது ஒரு நடிகரோ அல்லது ஒரு மனிதனோ அல்ல, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் அவர் உங்களுக்கு முன்னாக சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்துகிறவர் மாத்திரமல்ல, தடைகளை முற்றிலுமாக உடைத்தெறிந்து அப்படிப்பட்ட ஒரு வல்லமையுள்ள தேவன் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிறார். அவர் என்ன செய்ய போகிறார் என்றால், எல்லா இரும்பு கதவுகளையும் வெண்கல தாழ்பால்களையும் முற்றிலுமாக முறித்து பொக்கிஷங்களை அள்ளி உங்களுக்கு தருகிறவராய் காணப்படுகிறார். இவ்வாறாக ஒரு சம்பவத்தை நான் வாசிக்க நேரிட்டது. ஒருமுறை ஒரு சிறுவன் தன்னுடைய தாயோடு கூட அவன் மார்க்கெட்டுக்கு கடந்து சென்றான். அவர்கள் ஒரு கடையிலே பொருட்களை வாங்கின பொழுது அந்த கடையினுடைய அந்த உரிமையாளர் அந்த சிறுவனிடம், தம்பி, இந்த இந்த இனிப்பை எடுத்துக்கொள் என்று சொல்லி சொன்ன பொழுது அவன் எடுக்காமல் அதை பார்த்து கொண்டு அப்படின்னு இருந்தான். அந்த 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 கடையினுடைய உரிமையாளர் அவருடைய கரங்களை இனிப்பை எடுத்து அவனுடைய சிறுவனுடைய கரங்களை கொடுத்த பொழுது அவன் அதை மகிழ்ச்சியோடு கூட பற்றி கொண்டு தன்னுடைய தாயாரோடு கூட அவன் கடந்து வந்தான். அப்படி அவர்கள் இருவருமாக கடந்து வருகிறதான பொழுது தன்னுடைய தாயார் அந்த பையனை பார்த்து கேட்டார்கள், மகனே, அந்த கடைக்காரர் இனிப்பை எடு என்று சொன்ன பொழுது நீ ஏன் எடுக்கவில்லை என்று கேட்ட பொழுது அவன் சொன்ன பதில் இவ்வாறாக இருந்தது. அம்மா, நான் எடுக்காமல் இருந்தால், நான் அந்த இனிப்பை நான் எடுத்திருந்தால் என்னுடைய சிறு கரங்களால இரண்டு அல்லது மூன்று தான் நான் எடுத்திருப்பேன். ஆனால் அந்த கடையினுடைய உரிமையாளர் எனக்கு அள்ளி தந்தார், என்னுடைய இரண்டு கரங்களும் நிரம்பி வழிந்தது என்று சொல்லி அவன் பதில் கூறினான். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் நம்முடைய ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வாஞ்சியோடு கூட நம்முடைய இரண்டு கரங்களையும் நீட்ட வேண்டும். அவர் நிறைவாக தருகிறவர், முன்னே போகிறவர், ஒளிபிடத்தின் புதையல்களை அவர் தருகிறவர். உங்கள் வாழ்க்கையில குடும்பத்திலே சமாதானமும், உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பிலே முன்னேற்றமும், உங்களுடைய வியாபாரத்திலே ஒரு பெரிதான லாபத்தையும் ஆசீர்வாதத்தையும், திருமணமாகாதவர்களுக்கு சரியான நேரத்திலே திருமணத்தை அவர் ஒழுங்குபடுத்துகிறவர். குழந்தை பாக்கியம் இல்லாமல் காணப்படுகிறவர்களுக்கு தெய்வ சமூகத்திலே காத்திருப்போருக்கு தேவன் இரக்கம் செய்கிறவர். எதிர்பார்த்தாத பார்க்காத அநேக நன்மைகளை உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயம் கர்த்தர் செய்வார். ஊழியங்களிலே வளர்ச்சி, வியாதியிலே சுகம், இப்படி அநேக தேவைகள் சந்திக்கப்படத்தக்கதாக தேவன் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிறவராய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தெய்வ சமூகத்திலே நீங்கள் கடந்து வந்த முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள். ஆண்டவரே, இம்மட்டும் நீர் எங்களை வழிநடத்தினீர். ஒவ்வொரு நாட்களும் அவரிடத்திலிருந்து அற்புதத்தையும் அது அதிசயத்தையும் எதிர்பார்த்து தெய்வ சமூகத்தில முழங்கால் படியுங்கள். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடுகிற விடுவ விடுவதில்லை என்று தேவனோடு இரவு நேரங்களை முழுவதுமாக போராடி செபியுங்கள். நிச்சயம் இந்த தேவன் உங்களை கைவிட மாட்டார். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு முன்பாக காணப்படுகிற சகல விதமான தடைகளை முற்றிலுமாய் உடைத்தெறியும்படியாக சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று சகல விதமான கோணலான பாதைகளை செவைப்படுத்துகிறவர். உங்கள் குடும்பத்திலே காணப்படுகிற எல்லா நெருக்கடிகளும் சமாதான கேடுகளையும் தேவன் முற்றிலுமாக முறியடித்து வாழ்க்கையிலே சமாதானத்தையும் நிம்மதியும் தருகிறவர் உங்களுக்கு முன்பாய் கடந்து செல்கிறார். அவரை பற்றி கொண்டு அவருக்கென்று வாழுங்கள். தேவ சமாதானம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு இருந்த இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிறவராயிருக்கிறீர். எங்களுக்கு முன்பாக காணப்படுகிற சகல விதமான தடைகளை முற்றிலுமாய் முறியடிக்கிறவராயிருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நான் உனக்கு முன்பாக கடந்து செல்வேன் என்று சொன்ன கர்த்தர் தகப்பனே, ஒவ்வொருவருக்கும் முன்பாக என் தேவன் கடந்து சென்று சகலவிதமான இக்கட்டுகளையும் கர்த்தர் முற்றிலுமாக மாற்றுவீராக. நான் உன்னோடு கூட இருக்கிறவராகவே இருப்பேன் என்று அருளி செய்தவர் என் தகப்பன் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து அவளை கைவிடாத தேவனாக, அவளை ஆதரிக்கிறவராக, தேற்றுகிறவராய், வழிநடத்துகிற தேவனாக தகப்பன் கூடவே இருந்து வழிநடத்துவீராக. யாவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா.